பார்த்துக் கொண்டிருப்பது thamarai tamil news. உண்மையை உரைக்க.
பத்து நாட்களுக்குள் கமிட்டி கொடுக்கும் அறிக்கையின் அடிப்படையில் போக்குவரத்து நெரிசலுக்கு விரைவில் தீர்வு காணப்படும். போக்குவரத்து நெரிசலுக்கு இடையூறாக சிறு வியாபாரிகள் உட்பட யாராக இருந்தாலும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர் தாமோ அன்பரசன் கிளாம்பாக்கத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் பங்கேற்ற பின்பு தெரிவித்தார். சென்னை வண்டலூர் அடுத்த கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையத்தில் குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் அதிகாரிகளுடன் ஆய்வுக் கூட்டம் நடத்தினார். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் காரணமாக பண்டிகை மற்றும் வார இறுதி விடுமுறை நாட்களில் ஏற்படும் கடுமையான போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக அரசு அதிகாரிகளுடன் ஆய்வுக் கூட்டம் நடத்தினார். இந்த கூட்டத்தில் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ், செங்கல்பட்டு, தாம்பரம், பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர்கள், தாம்பரம் போலீஸ் கமிஷனர் அமல்ராஜ், கிளாம்பாக்கம் பேருந்து நிலைய செயல் அலுவலர் பார்த்திபன் உள்ளிட்டோர் இருந்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் அன்பரசன், பல்லாவரத்திலிருந்து செங்கல்பட்டு வார விடுமுறை நாட்களிலும் பண்டிகை நாட்களிலும் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. இதனால் மக்கள் அவதிப்பட்டு வருகின்றனர். இதனை சரி செய்ய வேண்டும் என்ற அனைத்து துறை அதிகாரிகள் இணைந்த ஆலோசனை கூட்டம் இன்று நடைபெற்றது. போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக தற்போது குழு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. அந்த குழு அறிக்கை தர உள்ளார்கள். அந்த அறிக்கையை வைத்து அதற்கு ஏற்றவாறு பணிகளை செய்ய தயாராக உள்ளோம். இருக்கின்ற பிரச்சனைகளை சரி செய்ய அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. பத்து நாட்களுக்குள் அறிக்கை வாங்கப்பட்டு அதற்கேற்றாற்போல் நடவடிக்கை எடுக்கப்படும். கிளாம்பாக்கம் ரயில் நிலையம் தொடர்பாக பத்திரிகையாளர்கள் எழுதிய கேள்விக்கு தேர்தல் நடத்தை விதிகள் காரணமாக பணிகள் சற்று தாமதமாக்கியது, விரைவில் பணி முடிக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என்று தெரிவித்தார். வண்டலூர் முதல் காட்டாங்குளத்தூர் வரை மேம்பாலம் அமைக்கும் பணி தொடர்பான அறிவிப்பு சட்டமன்ற கூட்டத்தொடரில் வெளியாகும். அதேபோன்று சாலை விரிவாக்கம் பணியின் போது அகற்றப்பட்ட பேருந்து நிறுத்தங்கள் சட்டமன்ற மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மேம்பாட்டு நிதியிலிருந்து கட்டுவதற்கான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவித்தார். போக்குவரத்து நெரிசலுக்கு இடையூறாக சிறு வியாபாரிகள் உட்பட யாராக இருந்தாலும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அப்போது அமைச்சர் தெரிவித்தார்.
பல்லாவரத்திலிருந்து செங்கற்பட்டு வரை தினம் தினம் ஏற்படுகிற போக்குவரத்து நெரிசலால் மக்கள் படுகிற துயரத்தை எல்லாம் அறிந்து அதை சரி செய்திட வேண்டும் என்ற நோக்கில் மாவட்ட ஆட்சித்தலைவர், தாம்பரம் மாநகராட்சி காவல்துறை மாநகர காவல்துறை ஆணையர், அதே போல மான சென்னை கா தாம்பரம் மாநகராட்சியினுடைய ஆணையர், வருவாய்த்துறை, நெடுஞ்சாலைத்துறை, போக்குவரத்து துறை போன்ற துறைகளை அதிகாரிகள்லாம் கலந்து இந்த போக்குவரத்து பிரச்சனையிலிருந்து மக்களை எப்படி பாதுகாப்பது என்பதை பற்றி நாம் ஆய்வு செய்தோம். இப்போது ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த கமிட்டி பத்து நாட்களுக்குள்ளாக ஆய்வு செய்து இந்த போக்குவரத்து நெரிசலிருந்து மக்களை எப்படி பாதுகாப்பது என்பதை ஆய்வு செய்து அறிக்கை தர இருக்கிறார்கள். அதன்படி சரியான முறையில் நடவடிக்கை எடுத்து போக்குவரத்து ஏற்படாத அளவிற்கு, மக்கள் சிரமப்படாத அளவிற்கு அந்த பணிகளை செய்வதற்கு தயாராக நாங்கள் தயாராக இருக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு இந்த கூட்டம் ஏற்பாடு செய்து மிக சிறப்பாக நடைபெற்றது. ஆக பல்வேறு எல்லா அனைத்து துறைகளிலும் இருக்கிற சிக்கல்களை, பிரச்சனைகளை சொல்லியிருக்கிறார்கள். அதையெல்லாம் சரி செய்து சரி செய்திட வேண்டும் என்று இப்போது அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. ஆக ஒரு வாரம் பத்து நாட்களுக்குள்ளாக நிச்சயமாக, அதாவது சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு சொன்னால், வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தாம்பரம் வழியாக இருந்து செங்கல்பட்டு போக முடியாது. அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் இல்லை திங்கட்கிழமை காலையில் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டுலேருந்து சென்னைக்கு வர முடியாது. ஆக இப்பேற்பட்ட பிரச்சனைகளிலிருந்து நிரந்தரமாக மக்கள் படுபடுகிற அந்த சிரமங்களை போக்கிட வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு இந்த ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. ஒரு வாரம் பத்து நாட்களுக்குள்ளாக அந்த ஆய்வு தருகிற அறிக்கையின் மூலமாக சரியான நடவடிக்கை எடுத்து போக்குவரத்து சிக்கலிலிருந்து மக்களை நிச்சயமாக பாதுகாப்போம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், இந்த ஆம்னி பேருந்தெல்லாம் வந்து சாலை ஓரத்துல நின்று ஆத்துல இருக்கிறாங்க.
சார்
இப்போ அதுக்கெல்லாம் நடவடிக்கை எடுக்க போகிறோம்.
அதனால தான் போக்குவரத்து பாதிப்பு ஏற்படுறதுக்கு ஒரு முக்கிய பிரதான காரணமா இருக்கு.
இப்போ எல்லாத்தையும் இப்போ பேசியாச்சு. அது அந்த அது மாதிரி ஆமணி வண்டியெல்லாம் அங்கே இருந்ததுன்னா அதுக்கு நடவடிக்கை எடுத்துருவோம்.
எத்தனை இடத்துல சார் கிராசிங் வருது?
எது
இப்போ எத்தனை இடத்துல கிராசிங் வருது?
இப்போ நாங்கள் ஒரு கமிட்டி போட்டுக்கிறோம், எல்லா துறையும் சேர்ந்து அவங்க ஆய்வு பண்ணி ஒரு பத்து நாட்களில் வந்து ரிப்போர்ட் கொடுக்க போகிறாங்க. அதன் பேரில் அவங்க அந்த ஆய்வில் என்னென்ன சொல்கிறாங்களோ அதெல்லாம் சரி செய்து தந்து அந்த போக்குவரத்து பிரச்சனையை சரி செய்ய இருக்கிறோம்.
சாலையில ஏகப்பட்ட கடைங்க இருக்கே சார்.
இப்போ அந்த எதிர்க்க இப்போ இப்போ எதிர்க்க வந்து ஓப்பன் பண்ணி விட்டோம்னா அந்த பஸ் இப்படி வந்து இறக்கி விடுவாங்க. அங்கேயே இறக்கி விடுறதுனால ரோட் கிராஸ் வந்து ரொம்ப
இப்போ எல்லாத்தையும் நாங்கள் பேசிட்டப்பா, என்னென்ன சிக்கல் இருக்குதுன்னு எல்லாம் சொல்லிட்டாங்க. அந்த சிக்கலை தீர்ப்பதற்கு என்ன நடவடிக்கைன்னு சொல்லி இப்போ வந்து அந்த கமிட்டி ஆய்வு தந்ததுக்கு அறிக்கை தந்ததுக்கு அப்புறம் அதெல்லாம் சரி ஒழுங்குபடுத்தி சரி பண்ணி அது அதாவது ஜனங்கள்லாம் நிம்மதியாக போகிறதுக்கு வரத்துக்கு ஏற்பாடு நாங்கள்.
புதிய மேம்பாலம் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு ரயில் நிலையத்துக்கு
கமிட்டியில மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க சார்? என்னென்ன துறைகளாக இருக்கு?
காவல்துறை இருக்குது, வருவாய்த்துறை இருக்குது, நெடுஞ்சாலைத்துறை இருக்குது, கார்பரேஷன் மாநகர தாம்பரம் மாநகராட்சியினுடைய அதிகாரிகள் இருக்கிறாங்க.
வருவாய்த்துறை.
சார், இந்த ரயில்வே ஸ்டேஷன் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு அந்த பணி அப்படியே மந்த கிடைக்குது.
இல்லை வேகப்படுத்துவோம், வேகப்படுத்த நடக்கும். பிரிட்ஜு போட போகிறோம்.
சீக்கிரம் முடியும்னு சொல்லி நீங்கள் தான் அடிக்கல் நாட்டுனீங்க. சீக்கிரம் முடிக்கணும் நீங்கள் தான் அடிக்கல் நாட்டுனீங்க. தாமதமாக நடக்குது
எலெக்ஷன் கோடு வந்து இல்லைப்பா, எந்த வேலையும் நடத்த முடியலல்ல. அது டெண்டரில் டெண்டருக்கு போனோம், அதெல்லாம் டைம் ஆகணும். இப்போ நீங்கள் தான் இப்போ அது கிட்டத்தட்ட எழுபது நாற்பத்தஞ்சு ஐம்பது நாள் பாழாக போச்சு. இனிமேல் தான் அது வேலையை வேகப்படுத்தி பண்ண போகிறோம்.
சார்.
சார், புதிய மேம்பாலம் அமைக்கிற பணி வந்து
முக்கியமான சிக்கல்
ஆமாம், இப்போ இந்த சட்டமன்றத்தை அறிவிக்க போகிறாங்க, அதுக்கு நிதி ஒதுக்கீடுலாம் பண்ணோம்ல.
ஸ்டார்ட் பண்ண போறாங்க.
அதனால் நிச்சயமாக வந்து இந்த ரோடை எப்படி தலைவர் வந்து இருபத்தொம்பது கிலோமீட்டர் பாலம் போடணும்னு சொல்லியிருக்கிறாரு. நிச்சயமாக வந்து தலைவருக்கு எல்லாத்தையும் நாங்கள் சொல்லிட்டோம் முதல்வருக்கு. ஆக எந்தெந்த பணிகள் அதுக்கு எவ்வளோ பணம் ஒதுக்கீடு செய்து அந்த பணிகளை எல்லாம் நிச்சயமாக எவ்வளோக்கு எவ்வளோ வேகமாக செய்திட முடியுமோ செய்து மக்களுடைய பிரச்சனை நாங்கள்
இந்த கமிட்டி யார் தலைமையில் சார் இயங்கும்?
மாவட்ட ஆட்சித்தலைவர் அது இப்போ அதாவது அதாவது காவல்துறை அதிகாரி எல்லாம் எல்லாமே முக்கியமான அதிகாரி தான் போட்டுக்கிறோம். நாங்க தான் ஆர்டிஓ ஆர்டிஓ தலைமையில
சார், என்ஹெச்ல கட்டப்பட்ட இடிக்கப்பட்ட பஸ் ஸ்டாண்ட் எதுவுமே கட்டாம இருக்கு, நிலக்கூடாது கட்டப்படுமா?
பெங்களூர் மேம்பாலம் பணிகள் வந்து
கம்ப்ளீட்டா எடுத்துட்டு இப்போ அதை அதையும் ஆய்வு பண்ண சொல்லியிருக்கிறோம். அதை வந்து நான் சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதி, நாடாளுமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியிலேருந்து எங்கெங்கெல்லாம் அந்த பேருந்து நிலையத்தை அந்த மேல்கோட்டை எடுத்துட்டாங்களோ எங்கெங்க தள்ளி போடணும் அதையும் நாங்கள் இடத்த ஸ்டடி பண்ண சொல்றோம்.
சுத்தமா செங்கல்பட்டுல இருந்து தாம்பரம் வரைக்கும் எல்லாமே இருக்கு.
எல்லாத்தையும் இடத்த ஸ்டடி பண்ணி அதையே போட போறோம்.
சிறு வியாபாரிகள்லாம் எப்படி சார் அவங்களுக்கு வந்து இடம் ஒதுக்கிங்களா?
எங்க
வெளியே இப்போ கடைலாம் வந்து
எல்லாத்தையும் எடுத்துருவோம்.
அவங்களுக்கு வேற எதனா வேற எதனா ஆப்பர்ச்சுனிட்டி?
யார் யாரெல்லாம் அந்த ஆக்கிரமிப்புல இருந்து போக்குவரத்துக்கு இடைஞ்சலா இருக்கிறாங்களோ அது யாராக இருந்தாலும் நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கும்.
பல்வேறு இடத்துல அரசியல்வாதி பேர் சொல்லி நிறைய கடை இருக்கு சார்.
யாரா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரின்னு சொல்லிட்டு இருந்தேன் நான். போலீஸுக்கே சொல்லியாச்சு, யாராக இருந்தாலும் தயவு தாட்சணம் இல்லாத போக்குவரத்துக்கு இடங்கள் இடைஞ்சல் செய்கிற யாராக இருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி சொல்லியாச்சு.
இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு பக்கத்துல ஸ்கூல் ஒன்று இருக்குது, அது வழி இல்லை போக்குவரத்து.
இப்போ அதையே சொல்லியாச்சு. எல்லாம் உங்க கதை எல்லாத்தையும் நாங்கள் பேசிட்டோம். ஸ்டடி பண்ணி அதுக்கு பின்னால வழி கொடுக்குறது தானே. அதுக்கு
குரோம்பேட்டை புது ஜிஹெச் எப்போ சார் ஓப்பன் ஆகும்?
வேகமா நடந்துட்டு இருக்க வேலை இன்னும் நாலு மாசத்துல முடிஞ்சிடும்.
சார் இப்போ ரெகுலராக இரவு நேரத்தில் கரண்ட் கட் ஆகுது, சாலை மறியல் பண்ணிட்டு இருக்காங்க. ரெகுலராக ரெகுலராக வருது சார்.
இல்லையே, எங்க எங்க ஒன்னும் இல்லையா? ஒண்ணு ரெண்டு இடத்துல டிரான்ஸ்ஃபார்ம் ஃபெயிலியர் ஆயிருக்கும், அது மாதிரி தான் இருக்கும் தவிர நிரந்தரமாலாம் தப்பாலாம் சொல்லாதீங்க.
ரெகுலராக செய்தியில் ரெகுலராக வருது சார்.
கூடுவாஞ்சேரியில் கூட அந்த இபி ஆஃபீஸில் மூணு நாள் மறியல் பண்ணிருக்காங்க.
ரெகுலராக மூணு நாளாக பெருங்களத்தூர்ல கரண்ட் இல்லை.
ஏங்க இப்ப காத்து மழை அடிச்சுது, மரம் சாஞ்சு விழுது, திடீர்னு கரண்ட் அந்த இடத்துல கட்டு தான் ஆகும். அதுக்கு எல்லா இடத்துலையும் கட் ஆகுதுன்னா எப்படி அது?
நார்மலாகவே வந்து.
நன்றி, வணக்கம்.